அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் இனிய விசுவாசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துகள். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் இன்று அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை. பகை, நொதுமல், நட்பு என்னும் மூன்று பகுதியிலும் அறத்தை வழுவாது சமமாக நிற்கும் நிலைமை நடுவு நிலைமையாகும். வடமொழியில் இதற்கு மத்தியஸ்ததா எனப்படும். பகைவர், அயலார், சிநேகிதர் என்று மூவரிலும் தர்மத்திற்கு தவறாமல் நடுவுநிலையில் நிற்க வேண்டும். பக்ஷபாதம் பார்க்கக்கூடாது. செய்நன்றி கருதி அன்பு பாராட்டினாலும் தர்மம் மீறினால் அதற்கு துணை போகக்கூடாது. அதனால் செய்நன்றி அறிதல் பின் வைக்கப்பட்டது. நூற்றி பதினொன்றாவது குறள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப் பெறின். அறவழி நின்று பகை, நட்பு, அயலார் ஆகிய மூவிடத்திலும் வேறுபாடு இன்றி நடத்தலே நடுவு நிலைமையின் பயனாகும். வீடு, தெரு, ஊர், நாடு என அனைத்து வகையாலும் நடுவு நிலைமையுடன் இருக்க வேண்டும். பிழை செய்தால் தீர விசாரித்து அச்சமின்றி எவராயினும் சரி செய்ய வேண்டும். நேர்மையுடன் தர்மத்துடன் நடுநிலை நின்று தீர்த்து வைக்க வேண்டும். நேர்மையுடன் தர்மத்துடன் நடுநிலைமையில் நின்று தீர்வு தர வேண்டும். நீதித்துறை, காவல்துறை, கல்வித்துறை என எங்கும் தீமை பலவீனமாகத்தான் இருக்கும். தர்மத்திற்கு தான் பலம் அதிகம். நடுவு நிலைமை சிதையக்கூடாது. இக்குறளில் நடுவு நிலைமையது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.